இது வந்தாலே ஏதாவது வில்லங்கத்தெல்லாம் கொண்டு வரான். இப்ப என்ன கொண்டு வந்திருக்கு?
ரத்த உறவை விட லட்சிய உறவே மேலானது என்ற கோட்பாட்டை கொண்டு.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
இவர்கள் யார் தெரியுமா? பிச்சைக்காரர்களுக்கு நலத்திட்டம் வழங்க பிச்சை எடுத்த பெருமக்கள்.
பேசுற நீ என்ன பெரிய பருப்பா?
நீ ரஜினிகாந்த் உன்னை கேட்டு கேட்டு
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்தா வந்துக்கிறானுங்க?
நல்ல பிளேயர்னா
அம்மாட
பேசுறது
சீமான் மதவாதத்தை ஆதரித்து பேசி வருவதாக குற்றம் சாட்டி நாம் தமிழர் கட்சியின் நாமக்கல் மாவட்ட முன்னாள் செயலாளர் உட்பட அக்கட்சியில் இருந்த ஐம்பது பேர் கூண்டோடு விலகியுள்ளனர்.
நீங்க எல்லாத்தையும் அவுத்து போட்டு அம்மனமா நிக்கிறவங்கிட்ட போய் தம்பி தொட தெரியுது அப்படின்னு சொன்னா எப்படி பிரயோஜனம் இல்லையோ, அதே மாதிரி எவ்வளவு அம்பலப்படுத்தினாலும் எவ்வளவு அசிங்கப்படுத்தினாலும் அதை அப்படியே தொடச்சு போட்டுட்டு நான் புது புது ஸ்கிரிப்டுகளை உருவாக்கி பொய்ய பேசிட்டே தான் இருப்பேன்.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
சீமானவன் தொடர்ச்சி வாங்கிட்டு இருக்கான். நேற்றைக்கு மாவீரர் நாள் உரையில கூடங்க புதுசு புதுசா பல பல கதைகளை அவுத்து விட்டுருக்கான். நீங்க கடந்த பத்து பதினஞ்சு வருஷமா மாவீரர் நாள்னு சொல்லிட்டு இவன் திரள்நிதி வசூலை போட்டுட்டு மீதி காசுல ஒரு பொதுக்கூட்டம் போட்டு அங்க எழுச்சி உரைங்கிற பேர்ல இவன் ஸ்டாண்டப் காமெடியை தான் கடந்த பத்து பதினஞ்சு ஆண்டுகளா நடத்திட்டு இருக்கான்.
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயிற்றுக்காகத்தான். அதனால உங்க பையில இருக்கிறது கையில இருக்கிறது எல்லாம் எடுத்து கீழே போடுங்க. போகும்போது ஜக்கம்மா திருப்பி தருவான்.
ஈழத்தை ஆதரிக்கிறேன், புலிகளை ஆதரிக்கிறேன்னு சொல்லக்கூடியதுல இந்த எச்சப்பைய ஒருத்தன் தான் இந்த மாவீரர் நாள்ல கொஞ்சம் கூட வருத்தம் இல்லாம சோகம் இல்லாம அவனுடைய ஒற்றை ஸ்கிரிப்டான புலிகளோட நான் நெருங்கிய தொடர்புல இருந்தேன். தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களே மெச்சக்கூடிய வகையில் நான் ஒரு மிகப்பெரிய தலைவருங்க அப்படின்னு இதை நிறுவனங்கிறக்காக இந்த தினத்தை ஒரு கதை சொல்லக்கூடிய தினமாக மாற்றி வச்சிருக்கான்.
இலவகாத்த கிளி இலவகாத்த கிளின்னு ஒரு கிளியோட கதை தெரியுமா? தெரிஞ்சாலும் ரைமிங்கோட நல்ல டைமிங்கோட நான் ஒரு தடவை சொல்றேன் கேளுங்க.
தந்தை பெரியாரை ஈவேரா அப்படின்னு இந்த கரிக்கிஞ்சி இடும்பாவனம் கார்த்தி குறிப்பிட்டு பேசுறான்.
அண்ணன் பேர் சீமான் தானே.
யார் இந்த இடும்பாவனம் கார்த்தி? ஒரு பட்டியல் சமூகத்து ஆதி தமிழச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி காதல் பண்ணி, உண்மையிலேயே ராமதாஸ் சொல்லுகின்ற நாடக காதல் அதுதான். காதல் பண்ணி கர்ப்பமாக்கி கலட்டி விடுறான். எதற்காக? அவர் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்ற ஒரே காரணத்திற்காக சீமானினுடைய அட்வைஸின் பேர்ல கலட்டி விட்டவன் தான் இந்த இடும்பாவனம் கார்த்தி.
இவ்வளவு ஓடுறா ஓடு. பொம்பளைங்கன்னா உனக்கு அவ்வளவு கேவலமா?
பண்ண மட்டும் போதாது.
ஜிப்பும் போடணும்.